வரப்போகிறது நமக்கு வெயில் காலம் அப்படிங்கிறதுனால நம்ம குளிர்ச்சியான பொருட்கள்லாம் நிறைய நம்ம உடம்புக்கு சேர்த்துக்கிட்டு வரணும். அதே சமயம் நம்ம உடம்புக்கு தெம்பாகவும் இருக்குன்னு நிறைய கூல்ட்ரிங்க்ஸ் குடித்து உடம்பை குளிர்ச்சியாக்கிக்காமல் இந்த மாதிரி பாயாசமும் நம்ம சாப்பிட்லாம். இது பாதாம் பிசின் பாயாசம் தான். இது வரைக்கும் இந்த பாயாசத்தை சாப்பிட்டது இல்லைனாக்கா இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும், நான் பானுமா. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இப்போ ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் அளவு நெய் ஊற்றிருக்கிறேன். இந்த நெய்யில் முந்திரி திராட்சை இதை லேசாக நம்ம வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்குவோம். இன்னொரு 10 நாளையில் எங்களுக்கு நோன்பு வரப்போகுது. அதனால் பாதாம் பிசின் நாங்கள் நிறைய சேர்த்துக்குவோம். நன்னாரி சர்பத், ரோஸ் மில்க் இதெல்லாம் பாதாம் பிசின் நிறைய சேர்ப்போம். இப்போ முந்திரி திராட்சை ரெண்டும் வறுத்துட்டு மிச்சம் இருக்கிற அதே நெய்யிலேயே ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவு நான் பாசிப்பயிறு சேர்த்துருக்கிறேன். இதை ஒரு பாதி அளவு நீங்கள் செவந்து வர்ற வரைக்கும் வறுத்துக்கங்க. இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவு ஜவ்வரிசி சேர்த்துருக்கிறேன். நமக்கு நல்ல திக்காக வரும் இந்த பாயாசம். உங்களுக்கு நமக்கு பாசி பயிரும் உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி, அதனால் இதையும் நீங்கள் சேர்த்துக்கங்க. இப்போ இது கூடவே ஒரு அரை கப்பு அளவு நைட்டு ஃபுல்லாக சம்பா கோதுமை நான் உடைச்சது ஊற வச்சு வச்சுருந்தேன். நீங்கள் காலையில் ஊற வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் வேகாது. அதனால் நைட்டே நம்ம இந்த மாதிரி கோதுமையை ஊற வச்சு வச்சுக்கின்னு இப்போ அரை கப்பு அளவு கோதுமை போட்டிருக்கிறதுனால 3 கப்பு அளவு நான் தண்ணி ஊற்றிருக்கிறேன். இந்த பாசி பயிருக்கு 1 கப்பு அளவு சேர்த்து தண்ணி ஊற்றிருக்கிறேன். மொத்தம் 4 கப்பு அளவு தண்ணி ஊற்றிக்கங்க. இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கங்க. இப்போ அடுப்பை அப்படியே சிம்மில் ஒரு 10 நிமிஷம் போல் அப்படியே வச்சுருங்க. அவ்வளோதான், உங்களுக்கு ரொம்ப சீக்கிரத்தில் இந்த பாயாசத்தில் நம்ம போட்டிருக்கிறதுலாம் வெந்து வந்துடும். நம்ம ஏற்கனவே கோதுமையை ஊற வச்சு வச்சுருக்கிறதுனால சீக்கிரமாக நமக்கு வெந்துடும். இந்த ஸ்டேஜில் நான் நைட்டு ஃபுல்லாக பாதாம் பிசினும் ஊற வச்சு எடுத்து வச்சுருந்தேன். பாதாம் பிசின் உங்களுக்கு ஒரு ரெண்டே ரெண்டு கட்டி போட்டால் போதும், உங்களுக்கு இந்த அளவுக்கு பாதாம் பிசின் நிறைய வந்துடும். பாதாம் பிசின் பார்த்திங்கன்னா நம்ம உடம்புக்கு குளிர்ச்சி மட்டும் கிடையாது. நம்ம இந்த பாதாம் பிசினை சாப்பிட்றதுனால நம்ம உடம்புல பலகீனமாக இருக்கிற நரம்புலாம் கூட உங்களுக்கு நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆகிடும். வளர்கிற பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி பாதாம் பிசினை வாரம் ஒரு தடவை நீங்கள் இதை போல் பாயாசம் செஞ்சு கொடுங்க. இதில் 1 கப்பு அளவு தேங்காய் பால் சேர்த்துருக்கிறேன். தேங்காய் பாலும் நம்ம உடம்புக்கு குளிர்ச்சி தான். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு உங்கள் வீட்டில் சுகர் பேஷண்ட்டோ இல்லை கொஞ்சம் வயசானவங்களோ இருந்தால் இதை அப்படியே நீங்கள் முந்திரி திராட்சையை இதுக்கு மேலே தூவிட்டு அப்படியே கொடுத்துடலாம். நாங்களும் எங்கள் வீட்டில் சுகர் அதிகமாக சேர்க்க மாட்டோம். இப்போ இதில் சர்க்கரையை கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கிறேன். அரை இனிப்பு தான் நாங்கள் சேர்ப்போம். இப்போ இதில் முந்திரியும் திராட்சையும் வறுத்து வச்சுருக்கிறத இது மேலே தூவிட்டு சூடாக குடிக்கிறதா இருந்தாலும் நம்ம குடிச்சிக்கலாம். இதை அப்படியே நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அப்படியே ஜில்லுன்னு நோன்பு திறந்த பிறகு நம்ம குடித்தோம்னாக்கா அப்படி தான் இருக்கும் உங்களுக்கு டேஸ்ட்டு. இதை ஒரே ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுனாக்கா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், சரியா?